இவ்வளவு பொறுக்கி உங்களுக்கு சேமிச்சு இப்படி வைக்கிறதுக்கு எவ்வளவு நாள் எடுக்கும்? என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. MNF எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் கச்சக்கொடி சுவாமி மலை அப்படிங்கிற இடத்துல வந்திருக்கின்றோம். இங்கே வந்து ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஒரு தம்பி வந்து இப்போ துரதிர்ஷ்டவசமாக ஒரு விபத்துக்குள்ளாகி அவரால் வந்து நடக்க முடியாமல் போயிட்டுது. அவர் வந்து நடக்க முடியாமல் எங்கிட்ட வந்து அந்த 3 டயர் இருக்கக்கூடிய சைக்கிளை வந்து கேட்டிருந்தவர். அப்போ இந்த சைக்கிள் எடுக்கிறதுக்காக நாங்கள் நிறைய பேர்ட்ட உதவிகளை கேட்டிருந்தோம். அப்போ யாருமே வந்து உதவி செய்ய முன்வரல. அப்போ அந்த வகையில் ஒரு சில அண்ணாங்க வந்து உதவி செய்ய முன் வந்ததுக்கு பிறகு இந்த சைக்கிள் எடுக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் நிறைய இடங்களுக்கு போயிருந்தோம், நிறைய இடங்களை விசாரிச்சிருந்தோம், நிறைய நபர்களை தொடர்பு கொண்டிருந்தோம். இந்த சைக்கிள் வந்து எடுத்துக்கொள்ள முடியாமல் போயிட்டுது. இதை நீங்கள் முன்னாடி வீடியோக்குள்ளேயும் பார்த்துருப்பீங்க. இதே கதையை நான் கதைச்சு நான். அப்போ அந்த வகையில் அம்பாறை மாவட்டம் பண்ணுவோம், மட்டக்களப்பு மாவட்டம் பண்ணுவோம், எல்லா இடங்களையும் விசாரித்து பார்த்தா கிடைக்கல. அப்போ எங்களுக்கு வந்து திடீரென்று கிடைச்ச ஒரு உறவு தான் வந்து ஜெர்மனி இருக்கக்கூடிய வசந்தி அக்கா. இந்த அக்கா தான் வந்து இந்த சைக்கிள் எடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஏற்பாடுகள் செய்து தந்தாங்க. அந்த வகையில் 2 சைக்கிள் நாங்கள் கொழும்புல இருந்து ஆர்டர் பண்ணி எடுத்திருந்தோம். காத்தாங்குடிக்கு வரைக்கும் கொண்டு வந்தவங்க. இப்போ இந்த பக்கமாக வந்ததுக்கு பிறகு நாங்கள் அதை வந்து பிரித்து 2 அண்ணாவங்களுக்கு இப்போ கொடுக்கறதுக்காக ஏற்பாடு செய்திருக்கோம். ஒரு அண்ணாங்களுக்கு கொடுத்துட்டோம். அந்த களுவங்கனில் இருக்கக்கூடிய ஜோதிலிங்கம் அண்ணா, அந்த அண்ணாவுக்கு ஜெர்மனியில் இருக்கக்கூடிய வசந்தி அக்கா உதவி செய்தவங்க. இப்போ இந்த சைக்கிளை வந்து யார் உதவி செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய சச்சிதானந்த கந்தசுவாமி என்கின்ற அந்த அம்மப்பாவும், அடுத்தது சூரியேஸ்வரி கந்தசுவாமி என்கின்ற அந்த அம்மம்மா வந்து இந்த உதவி செய்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ நெதர்லாந்துல இருந்து கொண்டு இருக்காங்க. இப்போ அதோட வந்து பார்த்துட்டீங்கன்னா பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அண்ணா, அந்த அண்ணா வந்து நெதர்லாந்தில் இருந்து கொண்டிருக்கார். அவர் சொந்த இடம் வந்து மட்டக்களப்பு. அப்போ அவர் சொன்னார், தம்பி என்ற பேர் சொல்ல தேவையில்லை, அவங்களோட பேரை சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார். இப்போ அந்த அண்ணா வந்து கொஞ்சம் அதிகளவான பணத்தை வந்து போட்டிருந்தாங்க. இந்த சைக்கிளுக்கு 75,000 ரூபா கொழும்புல எடுத்து அங்கேருந்து வந்து இங்கே டிரான்ஸ்போர்ட் போட்டு அந்த வந்த காசு வந்து 10,000 கொடுத்தா நாங்கள் இங்கே எடுத்துனாங்க எங்கள் காத்தாங்குடியில். அப்போ 85,000 திரும்ப அங்கேருந்து இப்போ அயற்காசு வந்து இந்த கொடுத்து இப்போ இந்த சைக்கிளுக்கு வந்து எப்படியும் இப்போ 90,000 ரூபாய்க்கிட்ட முடிஞ்சிருக்குது இந்த சைக்கிளுக்கு. இப்போ சைக்கிளுக்கு வந்து 75,000, திரும்ப அந்த காத்தாங்குடி வரைக்கும் கொண்டு வந்த அந்த டிரான்ஸ்போர்ட் செலவு வந்து 10,000, திரும்ப இந்த அயற்காசு இந்த அண்ணாவுக்கு வந்து இப்போ 5,000 ரூபாய்க்கிட்ட கொடுக்கணும். அப்போ அந்த வகையில் 90,000 ரூபாய்க்கிட்ட முடிஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் கொண்டு கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்காதவங்க, அதாவது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன்னு சொன்னேன், அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து உள்ளே போய் பார்த்துக்கொள்ளுங்க. இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும் அங்கே வந்து இருக்கிற பிரதேசங்கள். நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அங்கே அந்த வரும் வழிகள் பாதைகள் எல்லாம் வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து காடுகள், இயற்கையான ஒரு இடம். அப்போ காட்டு விலங்குகள்ன்ற ஒரு அச்சுறுத்தலுக்கு மத்தியில் வந்து அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. இப்போ இந்த பகுதியில் பாருங்க, இவங்களோட வீடு மட்டும்தான் இந்த இடத்த இருக்குது. அங்கால பக்கம் குளம், அதில் அங்கால பக்கம் மீன் பிடிச்சி கொள்றவங்க, அந்த பக்கம் தான் அவங்க இருந்து கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த தம்பி வந்து இப்போ குளத்துக்கு போனவர் ஆமாட்டு இந்த பாருங்க, நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு அண்ணா வந்து கூட்டிட்டு வர போனவங்க தான் கூட்டிட்டு வந்துட்டாங்க. அந்த வந்து கொண்டிருக்கார். சரி அப்படியே போவோம்.
நாங்கள் வந்து இந்த ஹேர் பிடிச்ச அந்த வண்டி வந்து நின்று கொண்டு இருக்குது, சைக்கிள் உள்ள இருக்குது, இறக்கி கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி தம்பி அந்த நின்று கொண்டு இருக்கா, அவர்கிட்ட பேசுவோம். வாங்க, எங்கே நின்று ஒரு ஆள்?
இவர் அங்க நின்றா அம்மா கால தேடி பண்ணாங்க.
ஆ
அவடம் கேளுங்க.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓமு.
இப்போ எங்கே வந்தீங்க?
அந்த ஆஃபீஸ் அடிக்கி போனேன்.
ஆஃபீஸ் அடிக்கண்டா?
என்ன இருக்கு அந்த
மீன் பிடிச்சாங்க.
அந்த மீன் பிடிச்சாங்க.
மூலையில். ஓ.
ஆ இங்கெல்லாம் மீன் இல்லாமல் எவ்வளோ போய்க்கொண்டிருக்கீங்க?
மீன் இப்போ 350 இந்த இது கோல்டன், மற்றது 200 ரூபா.
ம் ஆ ஆ சரி சரி, அது ரூபா கிடைக்கட்டும், சும்மா கேட்டேன் நான்.
ஓ, 100. போட்.
சரி, இப்போ தம்பியோட கால் வந்து இப்போ எப்படி இருக்குது?
இப்போ கால் கொஞ்சம் இல்லைன்னு
இல்லைன்னு துப்புரா வைக்கலாம் வரீங்க இப்போ கடுக்குன்னு.
கடுக்குது.
தம்பி வந்து இப்போ எப்படி ஆக்சிடென்ட் பண்ண நீங்கள்? என்ன எங்கே வச்சு?
அம்மா கொஸ்டலுக்கு ஏற்றி போகல.
ம்
அடுத்த மாடு வந்தது, மாடு ஓடி மாடு வரப்பண்டு கொண்டு போஸ்கட்டையில் அடிக்கி.
சரி சரி. ம் சரி, ஓகே. இப்போ அம்மா அவங்க எங்கே இப்போ?
அம்மா புல்லு பிடுங்க போய்த்தாவு.
ஆ அப்பாங்க வந்து இப்போ சாமி மதம் இறந்தவங்க என்ன?
ஓ.
ம் இப்போ குடும்பத்தை பார்க்குறல அம்மா தானா?
ஓ, அம்மா.
அம்மா தான். அம்மா வர சொன்னாங்கம்மா இப்போ?
அம்மா நீ பர்லி பின்ன இந்த மாதிரி அண்ணே.
ஆ இப்போ பக்கத்தில் இல்லை, கொடித்துறையில் போய்
பக்கத்தில் இல்லை, மாடி மாதிரி அந்த துண்டு வித்தாவு புல்லு புடுங்க.
மாவடி மாதிரி அங்கே மாவடி முன் மாதிரி.
ஓ, மாடு மாதிரி.
ஆ அஞ்சா மாவடி மாதிரி. ஆ ஆ சரி, அப்போ வீட்டாரா நிற்காங்க இப்போ?
வீட்டை எங்களோட தங்கச்சியும் தம்பி ஆகலும் நின்றவங்க. இப்போ தங்கச்சின்னா போறாவு குமா அம்மா அப்பா கூட.
அம்மாங்க போனேன், அம்மாங்க போனேன்.
அந்த தம்பிக்கு வந்து அந்த கதையில் வந்து தட்டுப்பட்டு கொண்டிருக்குது. முன்னாடி வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, நீங்கள் தான் கதைக்கிறவர். சரி, அப்போ தம்பிக்கு வந்து சைக்கிள் வாங்கி வந்தீங்களா? வாங்க கிட்ட போய் பார்ப்போம்.
ம். <laughs>
அப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
ஏ, சந்தோஷம்.
ஆ சந்தோஷம். கால் நடுக்குது, அந்த காலை வச்சா வைக்கலாம் வருகிறாப்பா.
ம்.
இந்த சைக்கிள் எப்படி பிடிச்சிருக்கியா?
ஓமண்ணே.
பிடிச்சிருக்கி.
ஓ.
அப்போ இறக்கி எடுப்போமா?
ஓ தம்பி, அவுப்பம்மா.
ஆ தம்பி இப்போ எங்கெங்க தூரத்துக்கு போகிறோம் நீங்கள்? இப்போ வீட்டுக்குள்ளேயே இப்போ இது வழி சுற்றி திட்டானா இல்லை வேற எங்கேயும் போகிறீங்களா கூட தூரத்துக்கு?
நாங்கள் போலி வீடு திட்ட போவோம் அண்ணே.
ஆ
வீடு திட்ட இங்கே அந்த கஜாவடி ஸ்கூலுக்கு முன்னுக்கு.
ஓ அந்த அடுத்து அவங்க கூட ஊருக்குள்ளையா?
ஓ.
ஆ நீ சைக்கிள் ஓடலாம். ஆனால் இந்த பக்கம் ஓடக்கூடிய மாதிரி தூரம் அந்த ரோட்டு காடு மோசமாக இருக்கு என்ன? ஆனால்
அங்க மெயின் இருந்தாவும் அங்க இருக்கும்.
ஓ அங்கேருந்து அந்த மெயின் வழியை ஓடித்துறீங்க சரியா? இந்த இது வழி ரோடு கடு மோசமாக இருக்கு, தள்ளுறதுக்கு ஒரு ஆள் வேணும் சைக்கிள்.
இது தள்ளுறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஏத்த இறக்கம் வந்தா தள்ளுறது அங்க இருந்து பிரேக் முடியாம விட்டீங்கன்னா இங்க வந்து தூக்கி தூக்கி அடி அடுத்த ஆளை உடைச்சு போடும்.
ஓ வாங்கண்ணாச்சி இறக்கிடுவோமே.
பிரச்சனை குடிக்கணும். பாரம் இல்லை.
இந்த எக்கில் பத்து வேற
ஆ இதில் ஓட வச்சு பார்க்கணும்.
எடுத்து பாரு, எடுத்து பண்ணி பாரு.
தம்பி ஓடி பாருங்க, ஓடலாமாண்டு. இறக்கத்தில் கொடுப்போம், ஓடட்டும். அங்கே கொஞ்சம் இறக்கமாக இருக்குது. கொளுத்தினில் கொஞ்சம் பிச்சிடுவோம். வாங்க தம்பி. தம்பி நினைச்சினீங்களா நாங்கள் வருவோமாண்டு?
ஓமோ.
நினைச்சினீங்களா? இப்போ நாங்கள் வந்து கனகாலம் ஆயிடுது, 2 மாசத்துக்கிட்ட.
ஓ. ஓ.
ஆ அவ நம்பிக்கை இருந்தது நாங்கள் வருவோமாண்டு.
ஓ.
சரிங்க பாரு. இப்போ இந்த சைக்கிள் இதுக்கு முதல்ல ஓடிக்கல, இதே மாதிரி சைக்கிள் ஓடிக்கல.
ஓ.
எங்கே ஓடுனு
ஓ. பாலஜனை.
பாலாஜி ட்ரைனிங் கொடுத்த பழக்கம்.
பழகுனவங்களா?
ஓ.
ட்ரைனிங் இருந்து அப்போ அவங்க சைக்கிள் தரலையா உங்களுக்கு?
சாங்க சகி தரல.
ஏ என்ன தரல பழகுனவங்க?
மூன்று சகி தந்தாங்க பழக்கணவங்க.
ஆ சைக்கிள் தந்து பழகுனவங்கன்னு.
ஓ.
அப்போ ஓடுங்க. அப்போ ம் பிடிச்சி கொள்றேன்.
இந்த கொல்ல இங்க நான் சார் நீ ஓடிட்டு வாங்க.
ம்
இந்த கையைக்கு சாவால போய் போனா போனா என்ன ஆவான்?
இல்லை இல்லை, இது புளியம்பழம்.
அங்க அங்க கீழே இதுல பின்னுக்கு
புளியம்பழமா?
ம்.
முன்னுக்கும் என்ன திரிக்கும்.
இது எங்க விண்ணுக்கு போட்டு? ஆ சரி சரி.
ஆ சரி. எடுத்து மறுபடியும்
கடும் அவர் கடும் பாசை தான் போறாரா?
பிரேக்கை பிடிச்சி போடும்.
என்ன? ஆமா வட்டிதான் வட்டிதான். அது கடும் போக்கு போறாராப்பா. அவ கடும் பிராக்டிஸ் வந்தீங்களா? கடவுளே. சரி சரி, அந்த கம்ப கொண்டாது. என்னடாப்பா நீ நீ சைக்கிள் சைக்கிள் விடுங்க, நீ சைக்கிள் விடுங்க, கரெக்ட் விடுங்க, எம்ஜி எடுப்போம். என்ன நீங்க கொண்டாங்க அந்த அதை கொண்டா பார்த்து ஓடணும். ஏற்கனவே ஆக்சிடென்ட் மாட்டீங்க. சே பள்ளம் தானே சரி சரி சரி, அது என்ன வட்டக்குள்ள செஞ்சுட்டுனே இங்கே வாங்க, நான் நீட்டி எடுக்க. அடிபட்டி இல்லை
இல்லை இல்லை, அப்படியும் வரானே.
கொஞ்சம் இல்லை என்னண்டா கொஞ்சம் அவதானம் ஓடணும் தம்பி, சரியா? கொஞ்சம் பல்ல நீங்கள் திடீரெண்டு கொண்டு அங்கே இஞ்சல கொஞ்சம் நிமித்தி வட்டி எடுத்திக்கலாம். சே பார்த்தே இல்லை. இப்போ இது வாகனம் வந்தாலும் இப்போ சிக்கலாயிருமே. சேட்டாக்குட்டி என்னடாப்பா அது எல்லாம் ஆபத்தான் போல கிடக்கு.
வாங்க தம்பி, காட்டுங்க. அடிபடுத்த கையை காட்டுங்க.
இல்லைண்ணா இல்லைண்ணா.
ஆ என்னண்டா தம்பி இஞ்சி கொஞ்சம் நீங்கள் அவதானமாக எனக்கு பயமாக கிடக்குடாப்பா. ஆ ஓடுவீங்களா நீங்கள்?
ம். ஓ.
ரெய்னிங் எல்லாம் தந்தன்றீர்கள், என்ன நீங்கள் ஒன்று விழுந்ததே இல்லை எனக்கு அதிகா இல்லை. நீங்கள் சொல்லுங்க, உண்மையை ஓடுவீங்களா?
ஓ.
இல்லை ஓடி பழகிடலாம் அவ்வளோ. நீங்கள் ஒன்று இப்போ இந்த வட்டு வட்டி டக்குன்னு இதே ரயில் வாகன மரக்குள்ள இல்லை வெண்டில் வெட்டுனா
நேற்று ஓட்டண்டா.
சரி டக்குன்னு கழிச்சு கொடுத்தாரு என்ன.
ம்.
ஆ இப்போ ஓடுங்க, கொண்டாங்க இது.
உதவி செஞ்சிருக்காங்க பார்த்து.
ஓ இல்லை அவர் ஓடுறாரு, அது பிரச்சனை, அது கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டு அவடுது. ஓ பிரேக் இருக்குதானே கொஞ்சம் சரியா கடுமையாக சைக்கிள் ஓடி நம்மளை கண்ட்ரோல் விட்டு ஓடுண்டா டக்குன்னு பிரேக் பிடிச்சி விட்டுறணும். அது ஓடுறாரு. ஆனால் இதெல்லாம் ஏத்தம் பாருங்க, அவர் மிதிச்சு இதஞ்சு ஓடுறாரு. ஆ
ஓடு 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 ஓடு. ஆ பறக்க பிடிக்கும்.
ஆ சரி, சைக்கிளே கொஞ்சம் காற்று காணாம், காற்று அடிக்கணும் கொஞ்சம் காற்று காணாம்.
ம்.
சரி அவன் விழுந்தார் அவரோட ஆள் ஓடி கொண்டு வெட்டுனாரு அங்கே சரைக்குது.
மாட்டப்படா.
ஓ வேகமாக ஓட்டப்படா. ஓ
ஆமா, இது என்ன செய் உனக்கு உடப்ப நம்ம பிரேக் நீ கைக்குள்ள
இல்லை இல்லை.
ஓ பிரேக் இருக்கு.
படி அமர்த்து சரியானே ஸ்பீட்டா ஓடாத.
ஓ
ஏத்தங்கள் வந்தா நீ ஏத்துனது கீழே போனேன்னா மக தலை ஊத்துன போவான். மக அடுத்த ஆள் போயிடும்.
இல்லை வேற இப்படிதான் மோட்டாயில் ஓடியார் விளையாடு. ஆ
இந்த இறக்கம் நம்பருக்குள்ள மெதுவாங்க பிடிச்சி பிடிச்சி விட்டா தான் போதும் சைக்கிள்.
ஓ சரியா
இல்ல கை பறக்கு இருக்காது. காய் கவனமா மெதுவா பிடிச்சி ஓடணும்.
ஆ ஓடும். இதை விட நாங்க உனக்கு ஒன்றும் செய்யலாது.
சரி அவர் ஓடுவார். என்னண்டா அவரத புட்டிமா ஒன்று இருந்தது.
ஆ ஆ கிளப்பி கிளப்பி அடிச்சுட்டானே.
ஓ இப்போ ஃபாஸ்ட்டாக போனவங்க டக்குன்னு வெட்டுன வெட்ட பிரட்டுடுது.
முக்சி முடல் இருந்தா
ம்.
சைக்கிள் கொண்ட கையில் அடைஞ்சது கொண்ட மனநிலைமை எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா? ஆ
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் தானே?
அண்ணா இந்த இடம் அண்ணா
அவரு எப்படி சொல்லலாம் நம்ம ஆள் தான்.
கூட்டி வேற இவங்களை தெரியுமா அண்ணா உங்களுக்கு?
அவங்களுக்கு தெரியும்.
தெரியும். உங்களுக்கு என்ன வேற எப்படி ஒரு நிலைமை உங்களோட குடும்பத்தில் நிலைமை?
இவங்க குடும்ப நிலைமை அப்பா இல்லை, அப்பா இறந்துட்டாரு.
ம்
நாங்க வந்த சாவு
அடுத்து கஷ்டம்தான், கஷ்டம்.
ம் ம்
அவங்க அம்மா புல்லு பிடுங்க போகிற அண்ணன் உழைச்சி சாப்பிட தான், ஆண் உதவி இல்லை.
ம் ஓ
அவங்க அப்பா இல்லை தானே. அவங்க 3 அக்கா மாதிரி 3 கல்யாணம் கட்டிட்டு அவங்களுக்கும் கஷ்டம் தான், வீடு இல்லை.
ம் ம்
இவருக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஓ
இவருக்கு ஒரே தம்பி ஒரு இருக்கான், அவருக்கும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் அவருக்கும் கஷ்டமாக தான் இருக்குது.
ம்
வசதி
வசதி குறவு, வீடு பாருங்களேன் எல்லாம் கஷ்டம்தான்.
உண்டா
ஆனால் இந்த உதவி வந்து பெரும் உதவி இது இவருக்கு கொடுத்தது.
சைக்கிள் கொடுத்தது.
ஏண்டா இவர் இந்த இதை பாருங்களேன், இதால இவர் எல்லாம் இவருக்கு போகிறது வாரம் முழுதுதான்.
ஓ ம்
இவருக்கு என்ன செய்யறது இதுதான்.
அது
இப்படி உதவி வந்து செய்வது பெரும் ஒரு இப்படி மனத்தன்மை வேணும் அதுக்கு.
உடாஞ்சி.
என்ன சொல்றீங்க?
சரி, ஓகே, நன்றி அண்ணா.
ஆ ஆ
உண்மையிலே நம்மளோட உறவுகளுக்கு தான் அந்த இந்த பலன் எல்லாம் போய் சேரும்.
ம் செய்த ஆட்களுக்கு உண்மையில பெரும் உதவி, பெரும் நன்றி.
பாப்போம், எங்களால் முடிஞ்ச
ஏன்னா இப்படி கடவுள் வந்து நேரில் வர்றது தானே, இப்படி தானே வர. இப்படி இப்படி கஷ்டப்பட்ட ஆட்களை பார்த்து செய்கிறது நல்ல விஷயம். கஷ்டப்பட்ட ஆட்களை விட இப்படிப்பட்ட ஒரு ஊனமற்ற ஆட்களை செய்கிறது அது பெரும் ஒரு நன்றியாக கொடுத்த உதவி செய்தாக்களை சொல்லணும்.
தம்பி எப்படி சொல்ல முடியாது. என்ன பிறப்பால் அவர் வங்கவீன முற்ற ஆள் இல்லை, ஒரு விபத்துக்குள்ளாகி அவர் கால் வந்து நடக்க முடியாம இருக்குது.
ம்
இப்ப எப்படி சொல்ற, நமக்கு கூட நிலைமை வரலாம், விபத்துன்ற சொல்லி போட்டு வரல.
வரலாம். விபத்துன்ற சொல்லிவிட்டு வரல தானே அது.
ம். இந்த பாருங்க, இப்ப சைக்கிள் ஓடினாரு, நாங்க எதிர்பார்த்து நாங்களா விழுவாருண்டு
ம் விழல
நீங்க முடியாது இப்படி போய்
இல்ல, விழுந்துதாரு.
விழுந்தாரு என்ன?
ஓ, நாங்க நிறுத்தினே.
அது அது ம் சரி சரி, ஒரு வீட்டை பார்த்துட்டு வாங்கண்ணே.
ஓ சரி அண்ணா, அப்ப நாங்க அவங்க வீட்டை இருக்கா போயிட்டு வரோம். ஓ,
இதே போய்
சரி, பெரும் உதவி, நன்றி.
அதான் உள்ளுக்குள்ள ஒரு போயிட்டு தரும்
ஆ சரி
ஆ சரி.
இருக்கா.
சரி.
சரி அண்ணா, சந்திப்பா அண்ணா.
ஆ ஓ சந்திப்பு.
வா வா வா, நீ போய் விற்கணும்.
வட்டி எடுங்க தம்பி. அப்புறம் காத்தடிச்சு கொடுங்க அண்ணா, சில வரக்குள்ள கொஞ்சம் சைக்கிள் கொஞ்சம் காத்து காண மாதிரி கணக்கு.
நம்ம அங்கே பாப்போம்.
ம், அப்படி வெட்டி எடுங்க, போடுங்க ஆகும்.
ஓடிக்கா எப்படியா?
போடுங்க ஆகும். கொஞ்சம் கொஞ்சம். ஓ, பிரேக்கில் பிடிங்க, அப்படிதான், அது அப்படிதான்.
ஆ
என்ன கடும் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடாது தம்பி, சிலோ சிலோ ஓடுங்க நீங்கள், அப்படிதான்.
ம்.
வா விற்கிறேன். வெத்தலையா விட்டு.
ஓ, டக்குன்னு பிடிச்சி கால் குளிச்சு வெட்டணுன்றதுக்காண்டி படி வெட்டப்படாதான்.
வெட்டுனேண்டா மோட்டர் சைக்கிள் வெட்ட வேண்டியதா, நீ கீழே போவாய்.
ஓ, மெதுவாக வெட்டணும், மெதுவாக வெட்டணும். இப்போ நீங்கள் அவரத்தை மெதுவாக வெட்டிருந்தீங்க, விழுந்தீங்க மாட்டேன்.
ஆ மெதுவா மெதுவா விடு விடு, நாங்கள் வாரோம்.
அதில் நீங்கள் ஹை எடுங்களேன், நீங்கள் ஹை எடுங்க, அவர் ஓடுறது பாப்போம்.
அந்தால பள்ளமா? ஓ மெதுவாக கைக்கு வா, மெதுவாக கைக்கு வா.
இதால் இது வர்றங்க, அப்போ நான் பின்னால் பிடிச்சி கொள்கிறேன் பாப்போம். ஓ, இது ஃபுல்லாக காடும் பள்ளம், இதுக்குள்ள எப்படிடாப்பா?
ஓ பிரேக்கெல்லாம் இருக்கானே. இல்லை இப்படி விட்டு அதில் ஏற்று.
ஓ, இதில் விட்டு ஏற்றுங்க பாப்போம்.
ஆ
நாங்கள் வரோம், பின்னால் வரோம். தள்ளு
கட்டுப்புறம் மட்டும் எடு. ஆ சரி போடும்.
கொஞ்சம் ஏற்று, நாங்கள் தள்ளி விடு.
சரியா பார்த்து ஏத்தணும்.
ம்.
அக்கறை பெரிய பின்டாரு பின்னுக்கு ரெண்டு இருக்கு.
ஆனால் இதில் டென்ட்டா போவாதே மச்சான், டென்ட் ஒருமிக்க போவாது.
இதால போகாது. இங்கே போட்டு கட்டி போகலாம்.
ஓ, ரோட்டுக்கு இது மெயின்லியில் ஒரு கொஞ்சம் ஈஸியாக இருக்கேனே. இது கொஞ்சம் பள்ளம் படுவழி வர வரானேண்ணா.
பார்த்து காணாம்.
வரம்பு தானே.
ம், அப்படி ஓடுங்க, இப்போ ஓடுங்க.
என்னன்னு சொன்னா இவருக்கு வந்து சைக்கிள் இங்கே வச்சு ஓடி வேறு இதுக்குள்ளே திருறது கஷ்டம்.
கஷ்டம்.
இதுல ஏத்தில அவன் வளம்பு வளம்பு இல்ல.
ஓ, இதுக்குள்ளே நான் ஏற்றி கஷ்டம். ஓ, என்னடா இவருக்கு கொண்டு அந்த பக்கம் அந்த ஊருக்குள்ளே
ம்.
அவங்க வீடு, அவங்க அக்கறை வீடு இருக்கானே.
அக்கடை வீடு அந்த அங்கே கொண்டு கொடுங்க சைக்கிள். நீங்கள் கொஞ்சம்
இவர் இங்கே வைக்கிறது வசதியும் கூட வருது.
வசதியும் குறைவு, அது சரி வரா இவ்வளோ.
ஏன்னா அங்கே கொஞ்சம் வசதி ரோட்டெல்லாம் இருக்கு.
ஓ, என்னண்டா இவ்விடத்தை வச்சுது
அதுவும் ஏத்து வரைக்கும் வேற.
அதில் போய்க்கலாம், கொஞ்சம் அகலம் கூட ரோட்டு தானே
அது கொஞ்சம் ரோட்டு கொஞ்சம் அகலம் மாறிக்கும் தானே அண்ணா.
இந்த அங்க ஒன்று கொடுக்கன்றியான்னு.
இல்லை இவங்க இங்கே வச்சு பஜ்ஜி கட்டை கொஞ்சம் நிற்கக்குள்ள அப்புறம் அவங்களோட அக்காக்கெல்லாம் இருக்காங்க தானே, கொண்டு போகக்குள்ள அங்கே கொண்டு வேற வச்சு ஓடட்டும்.
வச்சுக்கலாம் தானே.
ஏன்னா தனியாக வேறு ஓட விட்டு விழுந்துருவாரு பாருங்க.
விழுந்து வராது.
இப்போ திரும்ப விழுந்து கையாளுக்கு திரும்ப நடக்க கொண்டு சிக்கலாயிருவீங்க.
நான் தம்பி ஒரு காத்துக்கான
காற்று கொஞ்சம் அடிக்கணும்.
இது எங்கேயாவது காத்து நான் கவனிக்கல, அடிச்சிருந்தீங்க.
ம்.
உண்டாப்பா
நான் நவிச்சு பார்த்துக்கல என்ன தான்.
தம்பி என்னன்னு சொன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் இதுக்குள்ளே கொஞ்சம் ஓடுற அவதான் நம்ம ஓடுறோம்.
ம்.
நீங்கள் இதுக்குள்ளே ஓடாதீங்க சைக்கிள், சரியா?
ம்.
இதை பெஞ்சா நீங்கள் நிற்கிற நீங்கள் திரும்ப உங்களோட அக்கடை வீடு ஒன்று இருக்கல அங்கே நம்ம முதல் வரக்குள்ள வந்தோம்.
ஓ. ஓ.
நீங்கள் அங்கே கொண்டு வச்சு அதுக்குள்ளே ஓடி திரிங்க, சரியா? என்ற இது வழியே வரவதானே ஒரு ராஷ்டிரம் வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. இப்போ நம்ம விழுந்த மாதிரி இப்போ திரும்புற நல்லா அடிபடக்கூடிய கல் அடிபட்டு விழுந்துட்டீங்கன்னா திரும்ப கைக்கு மீது நடக்க மாட்டா யோசிச்சு பாருங்க. சரியா தம்பி? கொஞ்சம் அவதானமா ஓடுங்க. எனக்கு நீங்கள் விழுந்த அப்புறம் யோசனை இருக்கு, பயமா இருக்கு. சரி ஓடுற கொஞ்சம் பார்த்து ஓடுங்க.
அவர்தான் முடியும்.
சரி அப்போ அக்கா கேளுங்க இது.
அக்கா அங்கே போயிட்டான், அங்கே போயிட்டு.
அப்போ நீங்கள் மட்டும் தான் சொன்னீங்க என்ன?
ஓ.
சரி அப்போ நாங்கள் இங்கேருந்து நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். தம்பியோட வீடு வந்து அஞ்சு பாருங்க, வீட்டை பாருங்க. இப்படி எனக்கு வீடு உண்டு, ஒரு சின்ன ஒரு தகர வீடு உண்டு. இந்த பகுதியில் வீடே இல்லை. சின்ன சின்ன பிள்ளைகள் நிற்காங்க உள்ளுக்குள்ளே. பிள்ளைகளை காட்ட தேவையில்லை. எல்லாம் ஃபுல்லாக ஜான பிரச்சனை என்னண்ணா, ஃபுல்லாக ஜானு.
யானா யானா
சரி தம்பி, ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ ஆ.
என்னென்னு சொன்னால் இந்த உதவி யாருண்டா செய்திருக்காங்க, நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய சச்சிதானந்த கந்தசுவாமி என்கின்ற ஒரு அம்மப்பாவும், அடுத்தது சூரியேஸ்வரி கந்தசுவாமி என்கின்ற ஒரு அம்மம்மாவும், அடுத்தது பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அண்ணாவும் முக்கியமாக உங்களுக்கு அந்த உதவியை செய்திருக்காங்க. இவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க உதவியை செய்தவங்களுக்கு?
வணக்கம்.
நீங்க சொல்லுங்களேன், என்ன உனக்கு உன் மனநிலை எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா?
ஓ. ஓ. ம், சந்தோஷமா.
சந்தோஷமா இருக்கு. சரி தம்பி, என்னடா அந்த கதைக்கு சரியான இது வருது இல்லை அவருக்கு. அவர் இந்த உதவி செய்தார்களுக்கு வணக்கம் அப்படின்ற மாதிரி அந்த நன்றியை சொல்றாரு. சரி தம்பி, அவங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு பெரிய புண்ணியம் என்ன, நீங்க கஷ்டப்பட்ட நீங்க.
ஓம் ஓம்.
ம்.
எங்களுக்கும் ஒரு வீடு இருக்க வசதி இல்லாமல் இருக்கேன்னு ஒரு வீடு ஒன்று பார்த்து கட்டி தாங்கண்ணே.
ம், சரி. என்னடா அவருக்கு அந்த கதைக்கு வருது இல்லை. இப்போ அந்த அண்ணாக்கள் சொல்லி கொடுத்து வீடையும் கொஞ்சம் செய்தாங்கன்னு சொல்லி தான் இப்போ அந்த வார்த்தை அவர் சொல்கிறார். சரி, ஓகே. அவங்களுக்கு கஷ்டம், நம்ம வீடும் பிரச்சனையாக இருக்குது. சரி தம்பி, நாங்கள் போயிட்டு வரோம். என்ன?
ஆ, போயிட்டு வாங்க.
அண்ணா, வேற பேச விரும்புறீங்களா அண்ணா?
நீங்கள் செஞ்ச உதவி பெரிய உதவியா இருக்குது. அடுத்து அந்த வீட்டை கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா பணம் அந்த அவங்களுக்கு நல்ல விஷயம். அவர் கஷ்டப்பட்டால் மாதாந்த கொடுப்பன கொடுக்க வந்தால் நீங்கள் கொடுத்து கொள்ளுங்க. ஆனால் நான் சொல்ல வேண்டிய உதவி தான் உங்களுக்கு கேட்க வேண்டியது. இந்த வீடு கொஞ்சம் திருத்தி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். செஞ்சு தாராக்களுக்கு புண்ணியம் கிடைச்சிட்டு போகும். அவரை முகத்தை பார்த்து நீங்கள் செய்ய வேண்டிய உதவி நீங்கள் தான் கடவுள் புண்ணியமாக செய்யுங்க. சரியானே? இதை விட நாங்கள் சொல்ல விரும்பல. தம்பி செஞ்சவங்களுக்கு பைக்கு கொடுத்தவங்களுக்கு நன்றி வணக்கம் தெரிவிச்சு கொள்றேன்.
சரி, ஓகே. இந்த உதவி செய்த அந்த அம்மப்பா அம்மம்மாவுக்கு நன்றி. அதை இந்த உதவி ஏற்பாடு செய்த அந்த பேர் குறிப்பிட விரும்பாத அண்ணாவுக்கு நன்றி. அடுத்து இந்த சைக்கிளை வந்து நாங்கள் சைக்கிள் நாங்கள் நிறைய அலைஞ்சு திரிஞ்சு நாங்கள் இந்த சைக்கிள் எங்கே எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்த வகையில் சைக்கிளை கொழும்புல இருந்து இங்கே வரைக்கும் எடுத்து எங்களுக்கு தந்த ஜேர்மனி கூடிய வசந்தி அக்காவுக்கு நன்றி. சரி அம்மி, நாங்கள் போயிட்டு வரோமா? பாய் ஆட்டுங்க, பாய் ஆட்டுங்க.
ஆ ஆ, பாய் பாய்.
ஓகே, இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்றோம் நாங்கள். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. கண்ணெல்லாம் முழிச்சு பார்க்கலாம் வரைக்கும் இந்த சீக்கிரமாக வெயில் முசாப்பு தன்மை கடும் வெயில் என்ன ஹீட் அதிகம்.
ஓமா.
ம், சரி, ஓகே. இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய் பாய் ஆட்டுங்க.
பாய்.
சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ அந்த தங்கச்சி வந்து ஒரு இடத்த வந்து புளியம்பழம் புறக்கிறதுக்காக வேண்டி போயிருந்தவங்க. இவங்களோட பிரதானமான தொழிலே வந்து அந்த புளியம்பழ சீசனில் வந்து புளியம்பழங்களை புறக்கி அதை வந்து காய வச்சு விற்பனை செய்கிறது தான் இவங்களோட தொழில். அப்போ வரக்குள்ளே கேட்டிருந்தோம் நாங்கள் தம்பிகிட்ட, அம்மா அவங்க தங்கச்சாக்கள் எங்கண்டு. அந்த தம்பி சொல்லியிருந்தால் வீட்டை இல்லைன்னா இந்த போகிறாங்கண்டு. அந்த வகையில் நாங்கள் இந்த வீடியோ எடுத்து கொண்டு போய் தம்பி அவங்கள காய்ச்சி கொண்டு இருக்கும் போது தங்கச்சி வந்துட்டா. வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
உங்களோட பேர் என்ன?
நளினி.
நளினி. இப்போ நீங்கள் திருமணம் முடிச்சிட்டீங்களா?
ஓ,
ஓ, முடிச்சதும்.
முடிச்சிட்டீங்க.
ம்.
இப்போ இந்த காட்டுக்குள்ள இந்த இடத்துல இதுக்குள்ள நீங்க இருக்கிறீங்களா, இல்லை வேற எங்க இருக்கீங்களா?
இங்கே தான் நான் இருக்கிறேன். இதுதான் எங்களோட வீடு. எங்களுக்கு வீடு இல்லை.
ம்.
ஜானை முதல்ல இந்த வீட்டை உடச்சி போட்டு நாங்கள் வாழ்கிறதுக்கு வீடு இல்லாமல் இந்த குடிசையெல்லாம் இருந்து கொண்டு இருக்கோம். நாங்கள் எங்களுக்கு ஒருத்தருக்கு இந்த வீடு கட்டி தர ஒருத்தர் உதவி செஞ்சு தரல. நாங்கள் இந்த குடிசையெல்லாம் இருக்கோம். எங்கள்கிட்டையும் காசு இல்லை. அம்மா கஷ்டத்தால் புல்லு பிடுங்க போகிறவு.
ஆ.
எங்களுக்கு என்ன இரண்டு தெரியா. நான் அண்ணா ஆக்சிடென்ட் பட்டு 7 வருஷம்.
ஆ.
அண்ணா இந்த புல்லுனாக்கி இதெல்லாம் நடந்து வர.
ஆ.
வேற அண்ணா வேலைக்கு போகிறல.
இப்ப இந்த 7 வருஷத்துக்குள்ள ஒரு வந்து இப்போ தம்பிக்கு ஒரு உதவியும் செய்யல?
இல்லை.
ஒரு தரம் செய்யல இந்த 7 வருஷத்துக்கு.
இல்லை. இது அப்பாவும் கரண்ட் அடிபட்டு செத்துட்டாரு. எங்களை பார்க்கறதுக்கும் ஒருத்தரும் இல்லை.
ம்.
எங்களுக்கு என்ன இரண்டு அறியா. அம்மா புல்லு பிடுங்கி தான் எங்களுக்கு இது அண்டைக்கண்டா அரிசி பண்ணுற சாமான் பண்ணுற.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் புளியம்பழம் டீஷன் வந்தால் நாங்கள் புளியம்பழம் ஆஞ்சு கொண்டு விற்கிற.
அது விற்றா தான் எங்களுக்கு.
இப்போ என்னென்னு சொன்னால் உண்மையிலே இப்போ நாங்களும் வந்து இப்போ ஒரு மாத காலம் ஒரு 2 மாதம் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரோடக்ஷன் வீடியோ சொல்லியிருந்தேன். இப்போ எங்களோட அப்பாங்க வந்து இறந்துட்டாங்க. அந்த வீடியோ நான் ஆரம்பத்தில் போட்டிருக்கேன். ரெண்டாவது இவங்களோட அப்பா வந்து காவல் பார்க்க போகும்போது அங்கே வந்து யானைக்காக வேண்டி விடப்பட்டிருந்த யானை வேலி கம்பியில் வந்து யதார்த்தமாக வந்து எதர்ச்சியாக வந்து அவர் வந்து அந்த கம்பியில் பட்டு இறந்து போயிட்டார். அப்போ அதையும் வந்து நாங்கள் வீடியோ எடுத்து அந்த டைமில் அவங்களுக்கு அந்த கிரிகைக்குரிய எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவியையும் செய்த நாங்கள். அப்போ உங்களுக்கு இப்போ இப்போதைக்கு தங்கச்சி இப்போ அவசர உதவியாக இப்போ வேறு ஏதாவது வேணுமெண்டா என்ன வேணும் உங்களுக்கு வீடை தவிர?
எங்களுக்கு இந்த வீடு தான் கட்டி தரணும். எங்களுக்கு வீடு இல்லாட்டி எங்களுக்கு ஒன்றும் செய்யலை.
ம்
கரண்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. தாவையில் விளக்கு வச்சு தான் இருக்கிறோம் நாங்கள்.
இருக்குது.
யானை வருது இப்போ அவங்களோட வீட்டையும் உடைச்சி போட்டு அந்த பக்கத்து வீடு.
ஆ அப்படியே அவடத்துல நின்று அப்படியே சுற்றி காட்டுங்க. எல்லா வீடியோவில் பார்க்குறவங்களே இப்போ தெரியாத வரைக்கும் ஃபுல்லாக காடு, இந்த பக்கம் ஃபுல்லாகவே காடு, வளைச்சு ஃபுல்லாக காடு, நடுவில் தான் இந்த வீடு இருக்குது.
ஆனா ஒரு இவங்களுக்கு ஒரு வீடு கொடுத்தா பெரும் உதவியா இருக்கும்.
ம் இப்போ என்னண்டா தங்கச்சி, இப்போ வீடு ஒன்று படத்தை கட்டி தர்றதுல பிரச்சனை இல்லைன்னா இப்போ ஏதாவது உதவி செய்து இப்போ யாராவது முன் வந்தாங்கன்னா கட்டி தரலாம்.
நாங்கள் எல்லோரும் அதை இல்லை.
இப்போ என்னண்டா அந்த வீட்டை வந்து யானை உடைச்சிருக்குது. இப்போ நம்மளும் கட்டி கொடுத்தோம்னா அந்த வீடை யானை இப்போ எதிர்ச்சியா உடைக்குமாண்டா?
இப்போ
பாதுகாப்பா இருப்பீங்களா?
நாங்கள் எங்களுக்கு வீடு கட்டி தந்தால் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். கரண்டு எப்படியாவது இங்கே எங்கேயாவது போய் நாங்கள் இதஞ்சி இப்படி என்ன இருக்கு?
கரண்ட் எவ்வளோ இந்த கரண்ட் வந்துருக்கீங்களே
ஓ கரண்ட் இருக்கு.
கரண்ட்
பின்பக்கம் பாருங்க, கரண்ட் இந்த இது வரைக்கும் வந்துருக்குது கரண்ட்.
வீடு வந்தா கரண்ட் சப்ளை கொடுக்கலாம்.
கரண்டு சப்ளை எடுக்கலாம்.
ஆ சரி சரி. அப்போ உங்களோட கணவர் எங்க தங்கச்சி?
அவர் வேலைக்கு போனவர்
ஆ
வரலன்னு.
ஆ சாப்பாட்டுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
சாப்பாடு நாங்கள் புல்லு பிடுங்கி அண்டை கண்டாதான் அரிசி வண்டி சாப்பிட்றோம் நாங்கள்.
ஆ
அப்படி இல்லாட்டி பட்டினியும் கிடக்குறோம் சாப்பாடு இல்லாமல்.
இப்போ புல்லு புல்லுங்க போனால் எவ்வளோ காசு கிடைக்கும் உங்களுக்கு?
புல்லு பிடுங்க போனால் 2000 ரூபா தான் கிடைக்கிது. அதுக்கு அரிசி வேண்டணும், கறி சாமான் வேண்டணும், இப்போ செலவுக்கும் காசு காணாம்.
ம் ம் புளியம்பழம் எவ்வளோ விற்கீங்க?
இப்படி. புளியம்பழம் 400 ரூபா, 450 அப்படி தமிக்கிற ஒரு கிலோ பழம்.
ஒரு கிலோ பழம்.
ஓ
ஆ
இது எத்தனை கிலோ பழம் வச்சிருக்கீங்க?
5 கிலோ பழம் இருக்கு.
5 கிலோ பழம் வச்சுருக்கீங்க குறைக்கி.
ஓ
ஆ அப்படி அவருக்கு அடுத்து வரீங்களா?
கஷ்டம் எப்படி என்னன்னா,
காட்டுவோம்.
ம்
போன முந்த நாள் நான் வரக்குள்ள அந்த பிள்ளை சாப்பாடு இல்லை.
ஆ ஆ
சாப்பாடு நான் கேட்டேன், சாப்பாடு இருக்கு அப்படின்னு. சாப்பிடல நான் சொல்லி சொன்னோம்.
ம்
அந்த காலையிலையும் சாப்பிடல, மதியம் சாப்பிடல, அந்த இரவு தான் சாப்பிட்டேன்.
ம்
வந்தாலும் கஷ்டம் இவங்களுக்கு. அவங்க அந்தந்த உழைச்சி சாப்பிட்டு போவாங்க. ஒரு சாதாரண சின்ன ஒரு வீடாவது பெரிய உதவியா கடவுளுக்கு அடுத்தா இருக்கு.
ஆ உங்களோட தங்கச்சி நீங்கள் இந்த புறைக்கி வச்சுக்கிற புளியம்பழத்தோட அடுத்து வாங்கலாம் பார்ப்போம்.
சரி. ஓ
ஆ இங்கே பாருங்க இந்த தங்கச்சி இது வந்து
அங்க இருக்கிறது
அது எல்லாம் 6 கிலோ பழம் இருக்கு.
6 கிலோ வச்சுக்கிங்க புறைக்கி.
ஓ
இப்போ இவ்வளோ புறைக்கி உங்களுக்கு சேமிச்சு இப்படி வைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் எடுக்கும்?
எங்களுக்கு ஒரு நாளைக்கு 1 கிலோ பழம், 1.5 கிலோ பழம் அப்படி தான் பிறகு எடுப்போம்.
ஆ புறைக்கி எடுப்பீங்க. ஆ இது ஒரு கிழமைய பழம் தான் கூட பழம் இது.
ஓ ஓ
ஆ ம், சரி ஐயா, வைங்க.
பழம் ஒரு 8 நாள் கொடுக்குற பழம் தான் அது.
8 நாள் பழம். ம், சரிதாங்க, ஒன்றும் யோசிக்காதாங்க. என்னென்னு சொன்னால் நிறைய பேருடைய வாழ்க்கை ஒரு வீடியோலேயே மாறி இருக்குது. நாங்கள் மில்லியன் கணக்கெல்லாம் உதவி செய்திருக்கோம். அப்போ அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்று நாங்கள் நம்புகிறோம் நம்முடைய உறவுகளால். உங்களுக்கு இந்த தம்பிக்கான அந்த உதவியை செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைக்கிள் உதவி செய்தது நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய சச்சிதானந்த கந்தசுவாமி என்கின்ற ஒரு அம்மப்பாவும், அடுத்தது சூரியேஸ்வரி கந்தசுவாமி என்கின்ற ஒரு அம்மம்மாவும், அடுத்தது பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அண்ணாவும் வந்து இந்த உதவியை செய்திருக்காங்க. இந்த சைக்கிளுக்கு மொத்தமாகவே 90,000 ரூபாய்க்கிட்ட செலவாயிருக்குது சைக்கிளை ஒழிஞ்சு சேர்த்த வரைக்கும். அப்போ இந்த உதவியை செய்த அந்த அம்மப்பா, அந்த அம்மம்மா, அவங்க அந்த அண்ணாக்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவங்க அண்ணாவுக்கு 7 வருஷம் இருந்து ஒருத்தர் உதவி செஞ்சு தரல. அவங்க இந்த சைக்கிள் எங்களுக்கு இதஞ்சு கஷ்டப்பட்டு இதஞ்சு அவங்க உழைச்சி இதஞ்சு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. அவங்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு திருப்பி இந்த வீடு கட்டி உதவி செய்ய தருவாங்களா இருந்தால் அவங்களுக்கு மேலும் மேலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள்.
ம், சரி, ஓகே. உண்மையிலே வந்து இப்போ எல்லாருமே வந்து இப்போ அவங்க வெளிநாடுகளில் இருந்தாலும் பனி வெயில் வேலையில எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து அவங்களுக்கு உழைக்கிற காசுல கொஞ்சமாக சேமித்து நம்முடைய இப்படியான உறவுகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்காங்க. அப்போ அந்த வகையில் அவர்களுக்கு மிச்சம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி அங்கே வேறு ஏதாவது பேச விரும்புறீங்களா?
எங்களுக்கு இந்த வீடு மட்டும் கட்டி தந்தா சரி அண்ணா. எங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு வேணும் அண்ணா. எங்களுக்கு கரண்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
நாங்கள் விளக்கு வச்சு தரிக்கிற வாசல்ல யானை வருது ராவையில்.
ம்.
இன்னைக்கு இதெல்லாம் போகும், இல்லாட்டி அந்த ரோட்டால போகும்.
ஆ.
பாம்பு வியாபாரம் மூலமா இருக்கு.
பாம்பும் பாரதண்ணா.
ம், சரி அங்க யோசிக்காங்க. அப்போ முன்னுக்கு பார்த்தா நம்ம உள்ளுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்டா இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து சும்மா சும்மா சாத்தி இருக்கிறாங்க. சரி, இப்போ ஓகே தாங்க. நீங்கள் யோசிக்காதீங்க, உதவி கிடைச்சா கொண்டு தருவோம்.
பாப்போம்.
சரி, உதவி கிடைக்குமா நாங்கள் நம்புகிறோம். அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
சரி அண்ணா, ரொம்ப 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 நன்றி இந்த சைக்கிள் எடுத்து தந்ததுக்கு அண்ணாவுக்கு.
ஆ.
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடணும் ரெண்டு பேரும் உங்க பைக்கில் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி அந்த மாதிரி காத்தான்குடி ஏகாவெல்லாம் திருப்பி விட்டோம்.
ம், ஒரு இடத்தையும் இல்லை சைக்கிள். நாங்கள் அண்ணா அண்ணா வந்து ஓடி திரிஞ்ச நாங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த திரிஞ்சாக ரெண்டு பேரும் தான். நாங்கள் அம்பாறை மாவட்டம் batticaloa எல்லா இடத்தையும் திரிஞ்சு
சுற்றி திரிஞ்சு இதை விட கஷ்டப்பட்டு ஓடின தம்பி நானும் தான் கடைசியாக கிடைச்சிட்டு கொழும்பு செஞ்சு ஆளுக்கு நீங்க யோசிச்சிருப்பீங்க போய் சொல்லி போட்டு போறேன்.
கடைசியாக தான் இப்போ கொழும்புல இருந்த சைக்கிள் வந்து இங்கே வந்தது. ம், சரி, ஓகே. நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதோட அந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். அப்போ தம்பி ஏதாவது பேச விரும்புறீங்களா?
இல்லை இல்லை.
ஆ, இல்லை. சரி, ஓகே. கவனம் ஓடுங்களா?
ஆ.
சரியா, பாய் அடுங்க.
பாய்.
ஓகே தங்கச்சி என்னன்னு சொன்னால், இப்போ தம்பி ஓடும்போது அவடத்தை வந்து விழுந்துட்டார். கண்ட்ரோல் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக ஓடி கொண்டு விட்டுனார், ஸ்லிப் ஆகிட்டு அப்படி கழிச்சுடுது. அப்போ நீங்கள் ஓடக்குள்ள கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. இந்த அவரை வந்து உங்களோட அக்காட வீடு ஒன்று வாங்க உள்ளுக்குள்ளே, அங்கே கொண்டு சைக்கிளை கொடுத்து ஓட வைங்க.
ஓ.
இல்லை இது வழியே வரம்பு வழியே மற்ற ஏத்தங்குள்ள கொஞ்சம் ஓடுற கஷ்டம் தானே.
ஓ.
அப்போ நாங்களும் பின்னா நின்று கொண்டு வந்தோம். நாங்கள் ஓடிட்டு போய் வட்டி தருவாருன்னு சொன்னார். அப்போ ரெய்னிங் கொடுத்தாங்க நின்னார் எங்கேயோ அந்த சைக்கிள் ஒரு
ம். ஓ, அங்கே பாலச்சென்னையில் தெரியும்.
கொடுத்தவங்கள ரெய்னிங். அப்போ நான் வந்து ஒரு இதாக நின்றுதேன், அலட்சியமாக நின்றுதேன். சரி, ட்ரைனிங் கொடுத்து அவர் எடுத்த உடனே நல்ல உஷாராக ஏறி ஓடினவர். அவர் நின்றாங்க ஓடி கொண்டு விழுந்துட்டாரு.
இங்க இப்ப அவர் எனக்கு.
அவருக்கு சிரிப்பாரு, விழுந்த உள்ளாருக்கு சிரிப்பாரு. எங்களுக்கு பதட்டமா இருக்கு. கை விளக்குழம்பு கையை குத்தி கை மழை கொண்டாலும் பெரிய அதுவும் பிரச்சனை. நீ சரிதாங்க. அப்ப நாங்கள் போயிட்டு வரோம். முன்ன வேற சொல்ல விரும்புறீங்களா?
நான் சொன்னது அண்ணா, அந்த வீடு மட்டும் எனக்கு தந்தா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும்.
ஆ ம், சரிதாங்க சார்.
இந்த சைக்கிள் எடுத்து தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
சரி, ஓகே. மேலும் இந்த உதவி செய்த அந்த அம்மா அப்பா அவங்க அம்மம்மா அடுத்து அந்த அண்ணா அவங்களுக்கு நன்றி. அடுத்தது இந்த வீடியோ பகிர்ந்து உதவி கிடைக்க ஆதரவு வழங்கி நம்முடைய மக்கள் நாய் உறவுகளுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். ஒரு முக்கியமான ஒரு உதவி சரியான இடத்தை வந்து சேர்ந்திருக்குது. அப்போ அந்த எல்லாருக்குமே வந்து நன்றி. இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.